இந்திய அரசியலில் எப்போதுமே ஒருவித பரபரப்பு நீடிக்கும். ஆனால் சில சம்பவங்கள் ஒட்டுமொத்த தேசத்தின் கவனத்தையும் ஒரே நேரத்தில் ஈர்க்கும். அப்படி ஒரு அசாதாரண அரசியல் அதிர்வைத்தான் இப்போது குஜராத் மாநிலம் உருவாக்கியிருக்கிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 2.5 ஆண்டுகள் இருக்கும் நிலையில் மாநிலத்தில் பலமான ஆட்சியில் இருக்கும் பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிகப்பெரிய முடிவை எடுத்திருக்கிறது. முதலமைச்சர் பூபேந்திர பட்டேலை தவிர அவரது அமைச்சரவையில் அங்கம் வகித்த 16 அமைச்சர்களும், ஆம், அத்தனை பேரும் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்திருக்கிறார்கள். இது வெறும் அமைச்சரவை மாற்றம் மட்டும்தானா? இல்லை இல்லை. 16 அமைச்சர்கள் வெளியேறியதன் மூலம் முதல்வர் பட்டேல் தலைமையிலான அரசு கட்சிக்குள் இருக்கும் உட்கட்சி அதிருப்தியை மறைக்க முயல்கிறதா? 2026 வரவிருக்கும் உள்ளாட்சி தேர்தல்களில் ஏற்படக்கூடிய ஆட்சிக்கெதிரான அலையை திசை திருப்பும் ஒரு தந்திரமா இது? சௌராஷ்டிரா, படேல், OBC என பலதரப்பட்ட சாதி சமன்பாடுகளில் ஏற்பட்டிருக்கும் குழப்பத்தை நிவர்த்தி செய்யும் அவசர நடவடிக்கையா? கடந்த காலங்களில் கோஷிபாய் படேல், ஆனந்திபென் படேல், விஜய் ரூபானி என தலைவர்களை மாற்றி பார்த்த பாஜகவின் அதே ரிஸ்க் உத்திதான் இதிலுமா பின்பற்றப்படுகிறது? அரசியல் விமர்சகர்கள் கன்ஷியாம் ஷா மற்றும் வித்யுத் ஜோஷி முன்வைக்கும் அதிர்ச்சியூட்டும் உண்மைகள் என்ன? இந்த அதிரடி ராஜினாமாவின் ஆழமான அரசியல், சாதிய சமன்பாடுகள் மற்றும் 2027 தேர்தலுக்கான பாஜகவின் மெகா பிளான் என்ன என்பதை இந்த விரிவான அலசலில் ஆராய்வோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. குஜராத் அரசியல் ஆளுமையின் அசைக்க முடியாத சவால். குஜராத்தில் இன்று நிலவும் அரசியல் சூழல் 1985ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி எதிர்கொண்ட அதே சவாலை ஆளும் பாஜகவுக்கு நினைவுபடுத்துகிறது என்கிறார் அரசியல் விமர்சகர் கன்ஷியாம் ஷா. 1985இல் மாதவ் சிங் சோலங்கி 149 தொகுதிகளில் வென்ற சாதனையை 2022 சட்டமன்ற தேர்தலில் பாஜக முறியடித்து 156 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அதன் பிறகு எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கள் இணைந்து ஆளும் தரப்பின் எண்ணிக்கை 162ஆக உயர்ந்துள்ளது. இத்தனை பிரம்மாண்டமான பலம் இருந்தும் ஏன் இந்த அமைச்சரவை மாற்றம்? உண்மையில் சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது அவர்களிடையே அமைச்சர் பதவி மற்றும் முக்கியத்துவம் குறித்த எதிர்பார்ப்புகளும் அதிகமாகின்றன. இந்த எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யப்படாத போது அதுவே உட்கட்சி அதிருப்திக்கு விதையாக மாறுகிறது. பாஜகவின் தலைமைக்கு 162 எம்எல்ஏக்களையும் ஒரே நேரத்தில் திருப்திப்படுத்துவது என்பது இன்று மிக பெரும் சவாலாக உள்ளது. 16 அமைச்சர்களின் கூட்டு ராஜினாமா ஒரு வியூகமா அல்லது நிர்பந்தமா?
முதலமைச்சர் பூபேந்திர படேலின் தலைமையிலான 16 அமைச்சர்களும் ஒரே இரவில் ராஜினாமா செய்துள்ளனர். இதில் மூத்த மற்றும் முக்கியமான துறைகளை கையாண்ட அமைச்சர்களும் அடங்குவர். கனுபாய் தேசாய், ஹரிசிகேஷ் படேல், ராகவ்ஜி படேல் போன்ற கேபினெட் அமைச்சர்கள் முதல் இணை அமைச்சர்கள் வரை இதில் இருக்கின்றனர். சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் நீண்ட காலம் இருக்கும் நிலையில் ஒட்டுமொத்த அமைச்சரவையும் ராஜினாமா செய்ய வைத்தது பாஜகவின் உயர்மட்ட தலைமையின் திட்டமிட்ட நகர்வாகவே பார்க்கப்படுகிறது. அமைச்சரவையை மாற்றி அமைப்பதன் மூலம் ஆளும் கட்சியின் மீதான எந்த ஒரு ஆட்சிக்கு எதிரான அலையையும் முன்கூட்டியே தணிக்க பாஜக விரும்புகிறது என அரசியல் விமர்சகர் வித்யூத் ஜோஷி குறிப்பிடுகிறார். இதன் மூலம் அரசின் தவறு அல்லது நிர்வாக குறைபாடுகளின் பழி முன்னாள் அமைச்சர்கள் மீது சுமத்தப்பட்டு புதிய அமைச்சரவை மூலம் மக்கள் பார்வையில் ஒரு புதிய தொடக்கத்தை உருவாக்க முடியும். உள்ளாட்சி தேர்தல்களின் தாக்கம் காலத்தின் கட்டாயமா? குஜராத்தில் அடுத்த ஆண்டு பிப்ரவரி 2026 முக்கியமான நகராட்சி மற்றும் பஞ்சாயத்து தேர்தல்கள் நடைபெற உள்ளன. சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு வருடம் முன்பே நடக்கும் இந்த உள்ளாட்சி தேர்தல்களின் முடிவுகள் ஆளும் கட்சிக்கு ஒருவித முன்னோட்டமாக இருக்கும். சமீபத்தில் பருவமழை காலத்தின் போது அரசாங்கத்தின் செயல்பாடு சௌராஷ்டிரா மற்றும் வட குஜராத் பகுதிகளில் மக்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அதிருப்தி உள்ளாட்சி தேர்தல்களில் பெரிய பின்னடைவை ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதில் பாஜக உறுதியாக உள்ளது. எனவே முன்கூட்டியே அமைச்சரவை மாற்றி சமூக மற்றும் பிராந்திய சமன்பாடுகளை சரி செய்வதன் மூலம் உள்ளாட்சி தேர்தல்களில் வெற்றியை உறுதிப்படுத்த பாஜக முயல்கிறது என்று அரசியல் வல்லுநர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். உட்கட்சி அதிருப்தியின் ஆரம்ப வெளிப்பாடு. பாஜகவில் உள்ள அதிருப்தி திடீரென ஏற்பட்டதல்ல என்கிறார் கன்ஷியாம் ஷா. 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போதே உட்கட்சி மோதல்கள் தலை தூக்கின. வதோதரா மற்றும் சபர்கந்தா பகுதிகளில் வேட்பாளர்கள் மாற்றப்பட்டதே இதன் ஆரம்ப கட்ட வெளிப்பாடாகும். அதிலிருந்து கட்சியிலுள்ள பல்வேறு பிரிவுகளிடையே உள்ள அதிருப்தி தெளிவாக தெரிய ஆரம்பித்தது. எம்எல்ஏக்களின் எண்ணிக்கை அதிகரித்திருந்தாலும் அனைவருக்கும் பதவி மற்றும் அங்கீகாரம் கிடைக்காததால் அவர்கள் மத்தியில் உள்ளூர அதிருப்தி புகைந்து கொண்டிருக்கிறது. இந்த ராஜினாமா நாடகம் அந்த அதிருப்தியை கையாளும் ஒரு முயற்சியாக பார்க்கப்படுகிறது. சௌராஷ்டிரா பிராந்தியமும் அதிகார சமன்பாடும். குஜராத் அரசியலில் சௌராஷ்டிரா பிராந்தியம் மிக முக்கிய பங்கை வகிக்கிறது. காந்தி நகரில் ஆட்சியை பிடிக்க சௌராஷ்டிரா மக்களின் ஆதரவு இன்றியமையாதது. மூத்த பத்திரிகையாளர் கௌஷிக் மேத்தா குறிப்பிடுவது போல், தெற்கு குஜராத் அமைச்சரவையில் அதிக முக்கியத்துவம் பெற்றதால் சௌராஷ்டிரா மக்கள் தங்கள் பிராந்தியம் புறக்கணிக்கப்படுவதாக உணர்ந்தனர். மேலும் சௌராஷ்டிராவின் செல்வாக்கு மிக்க சமூகமான லேவா படேல்களிடையே இந்த அதிருப்தி வலுப்பெற்றது. புதிய அமைச்சரவையில் நிதி, தொழில் மற்றும் வருவாய் போன்ற முக்கிய துறைகளில் சௌராஷ்டிராவின் குரலுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும் வகையில் அதிகார சமநிலை மீட்டமைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சாதி சமன்பாடுகளில் ஏற்றத்தாழ்வு. கடந்த சில ஆண்டுகளாக பாஜகவுக்குள் சாதி சமன்பாடுகளில் தெளிவான ஏற்றத்தாழ்வு நிலவுகிறது என்கிறார் வித்யுத் ஜோஷி. மாநில தலைவராக CR பாட்டில் நியமிக்கப்பட்ட பிறகு சௌராஷ்டிரா பிராந்தியம் புறக்கணிக்கப்பட்டதாக மக்கள் உணர்கின்றனர். குறிப்பாக முதலமைச்சர் அகமதாபாத்தை வட குஜராத் சேர்ந்தவராக இருப்பதும் மாநில தலைவர் CR பாட்டிலின் ஆதிக்கமும் சௌராஷ்டிரா மக்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. சங்கர் சிங் பாஜகவில் கிளர்ச்சி செய்ததிலிருந்து சௌராஷ்டிராவை சேர்ந்தவர்களே முதல்வர் அல்லது மாநில தலைவராக இருந்து வந்தனர். தற்போதுள்ள நிலை அந்த சமன்பாட்டை சிதைத்துள்ளது. புதிய அமைச்சரவை இந்த சாதிய மற்றும் பிராந்திய சமநிலையை சரி செய்யவும் நோக்கம் கொண்டது. ஆம் ஆத்மி கட்சியின் புதிய அச்சுறுத்தல். டெல்லியின் ஆளும் கட்சியான ஆம் ஆத்மி கட்சி குஜராத் அரசியலில் ஒரு புதிய சவாலாக உருவெடுத்துள்ளது. விசாவாதர் தொகுதியில் AAPயின் கோபால் இத்தாலிய சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அந்த கட்சி தனது வியூகத்தை மாற்றியுள்ளது. ஆம் ஆத்மி கட்சி தற்போது குஜராத்தில் 40 தொகுதிகளில் அதிக கவனம் செலுத்த தொடங்கியுள்ளது. போடாட்டில் நடந்து வரும் போராட்டங்கள் அருகிலுள்ள கட்டடா மற்றும் கரியாத தொகுதிகள் வரை தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த உள்ளூர் அளவிலான எதிர்ப்பலையை சமாளிப்பதற்கும் AAPயின் வளர்ச்சியை கட்டுப்படுத்துவதற்கும் பாஜக ஒரு வலுவான அமைச்சரவை மறுசீரமைப்பை அவசியமாக கருதுகிறது என்கிறார். பாஜகவின் தொடர்ச்சியான தலைமை மாற்றும் உத்தி. எதிர்ப்பலையை சமாளிக்க தலைமையை மாற்றியமைப்பது என்பது பாஜகவுக்கு புதியதல்ல. இது கடந்த காலங்களில் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்ட ஒரு உத்தி. வித்யுத் ஜோஷி இதை விளக்குகிறார். கோஷிபாய் படேல் மாற்றம். இயற்கை பேரிடர்களின் போது ஏற்பட்ட ஆட்சிக்கு எதிரான அலையை கட்டுப்படுத்த கோஷிபாய் படேல் மாற்றப்பட்டார். ஆனந்திபென் படேல் மாற்றம். படேல் மற்றும் OBC போராட்டங்களை அடக்குவதில் ஏற்பட்ட தோல்வியால் மாவட்ட பஞ்சாயத்து மற்றும் நகராட்சி தேர்தல்களில் அதிருப்தி ஏற்பட்ட போது ஆனந்திபென் படேல் மாற்றப்பட்டார். விஜய் ரூபானி மாற்றம். தேர்தலுக்கு சற்று முன்பு விஜய் ரூபானி மாற்றப்பட்டு பின்னர் நடைபெற்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றது. தற்போது நடப்பதும் அதே உத்தியின் தொடர்ச்சிதான். இது அமைச்சரவை விரிவாக்கமல்ல, மாறாக அமைச்சரவை மறுசீரமைப்பு ஆகும். ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டது ஏன்? முதலமைச்சர் bhupendra patil அமைச்சரவையின் ராஜினாமாக்கள் உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டன. பொதுவாக ஓர் ஆளும் கட்சி இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்ற பிறகு அமைச்சர்களை மாற்ற வேண்டிய அவசியம் எழுவதில்லை. ஆனால் இந்த ராஜினாமா ஏற்கப்பட்டது. இது கட்சியின் உயர்மட்ட தலைமையின் முடிவே என்பதை உறுதிப்படுத்துகிறது. புதிய சவால்களை எதிர்கொள்வதற்கும் 162 MLAக்களை சமாதானப்படுத்துவதற்கும் பிராந்திய சமநிலையை உறுதி செய்வதற்கும் புதிய முகங்களுக்கு வாய்ப்பு அளிப்பதற்கும் இந்த நடவடிக்கை அவசியமானது என்று தலைமை கருதியுள்ளது. புதிய அமைச்சரவையின் இலக்குகள் தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உள்ளாட்சி தேர்தல் வெற்றி. 2026 பிப்ரவரியில் நடக்கவுள்ள உள்ளாட்சி தேர்தல்களில் வெற்றியை உறுதிப்படுத்துவது. சௌராஷ்டிரா திருப்தி. புறக்கணிக்கப்பட்டதாக உணரும் சௌராஷ்டிரா பிராந்தியத்திற்கு முக்கியத்துவம் அளிப்பது, குறிப்பாக நிதி, தொழில் போன்ற துறைகளில். எம்எல்ஏக்கள் சமாதானம். அதிருப்தியிலுள்ள எம்எல்ஏக்களுக்கு, குறிப்பாக காங்கிரஸ் கட்சியிலிருந்து வந்தவர்களுக்கு பதவி அல்லது முக்கிய பொறுப்புகளை வழங்குவது. நிர்வாக சீர்திருத்தம். அரசின் மீதான எதிர்ப்பலையை தணிக்க நிர்வாகத்தில் ஒரு புதிய வேகத்தை வெளிப்படைத்தன்மையும் கொண்டு வருவது. அரசியல் ரீதியான சவால்களின் முடிவுரை என்ன? குஜராத்தில் பாஜக அடைந்த பிரம்மாண்ட வெற்றி மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்த அதே வேளையில் மிகப்பெரிய சவாலையும் இப்போது எழுப்பியுள்ளது. எண்ணிக்கை பலம் அதிகமாகும் போது உட்கட்சி பூசல்கள், பதவி போட்டி மற்றும் பிராந்திய கோரிக்கைகள் அதிகரித்து அதிகார சமநிலையை நிலைநிறுத்துவது கடினமான ஒன்றாக மாறுகிறது. இந்த அமைச்சரவை மறுசீரமைப்பு என்பது 220 என்பது 2027 சட்டமன்ற தேர்தலுக்கான முன்கூட்டிய உத்தியாகும். இது பாஜகவின் நிர்வாக திறனுக்கும் உட்கட்சி பிளவுகளை சமாளிக்கும் தலைமை பண்புக்கும் விடுக்கப்பட்ட ஒரு சவாலாகவே பார்க்கப்பட வேண்டும். குஜராத் அரசியல் களம் இனி அமைதியாக இருக்காது. அடுத்து வரும் உள்ளாட்சி தேர்தல்களில் இதன் தாக்கம் வெளிப்படையாக தெரியும் என்பதில் ஐயமில்லை. இந்த காணொலியை நீங்கள் முழுவதுமாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன்.